அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள கணித பயிற்சி புத்தகத்தில் உள்ள அலகு ரெண்டு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். enkal one. இதில் பாருங்கள், மணிகளை எண்ணி எழுதுக. இந்த வந்து இங்கே வந்து மணி மணியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறது, ஃபுல்லாகவே நீங்கள் கவுண்ட் பண்ணி எழுதணும். நான் எழுதியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எண்ணிற்கேற்ப மணிகளை வரைக. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து நம்ம பிரிச்சிருக்கிறோம். அதாவது நம்பரை பார்க்கும்போது நம்ம பின்னாடி இருந்து வரணும். கடைசியில் உள்ள நம்பர் வந்து ஒன்று, அதுக்கு முன்னாடி உள்ளது பத்து, அதுக்கு முன்னாடி உள்ளது நூறு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்பர் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஆயிரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு நேராக இப்போ நம்ம முதல் நம்பர் பாருங்கள், நூற்றி எழுபத்தி நாலு. அப்போ நாலுங்கிறது ஒன்றா, ஒன்றுக்கு நேராக நாலு பால். அடுத்து பாருங்கள், ஏழுக்கு ஏழுங்கிறது பத்து, பத்துக்கு நேராக வந்து உங்களுக்கு என்னது ஏழு பால். ஒன்றுங்கிறது நூறு, நூறுக்கு நேராக ஒரு பால். அதே மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஒரு பாக்ஸில் வந்து எங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஆயிரம் இருக்கும். அப்போ நாலு பாக்ஸ்னால் நாலாயிரம். அடுத்து பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அடுத்த என்ன நம்ம என்ன சொல்லுவோம், ஆயிரம்னு சொல்லுவோம். அதனால் அது ரெண்டாவது ஆப்ஷன். அடுத்து நாலாயிரம், அஞ்சாயிரம், ஆறாயிரம், அதுக்கப்புறம் என்ன வரும், ஏழாயிரம். அடுத்து மிகச்சிறிய நான்கு இலக்க எண் என்னது, ஆயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அடுத்து வரும் என்னது, ரெண்டாயிரம். அடுத்து பாருங்கள், எண்ணிற்கேற்ப மணிகளை வரைந்து அட்டவணை நிரப்புக. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க. நீங்கள் ரெண்டாவதுக்கு போன டைம் பார்த்தோம் இல்லையா, ஒன்றுக்கு நேராக ஒன்றுக்கு நேராக எத்தனை நமக்கு மணிகள் வருமோ அந்த மணிகளை வரையணும், பத்துக்கு நேராக வரையணும், நூறுக்கு நேராக வரையணும். அதோட இடமதிப்பு முகமதிப்பு எழுதணும். சரிங்களா? இடமதிப்பு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒம்போதோட இடம் நம்ம என்னது, ஒன்று. அப்போ ஒம்பது ஒன்றுகளுக்கு ஒன்பது. முகமதிப்புனா அந்த ஒன்று இடத்துல என்ன நம்பர் இருக்குது, ஒன்பது. அதனால இடமதிப்பும் முகமதிப்பும் ஒன்று தான். இப்போ ரெண்டாவது பாருங்களேன், தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒம்போதோட இடம் வந்து என்னது நமக்கு ஆயிரம். அப்போ நம்ம என்ன எழுதுறோம், தொள்ளாயிரம்னு எழுதுறோம். ஆனால் முகமதிப்பு என்பது ஒன்பது தான். அடுத்து பாருங்கள், சரியானதை வட்டமிடுக. இதில் ப நூற்றி எண்பத்தொம்பதுல எட்டு அப்படிங்கிறது நமக்கு என்னது, ஒன்று பத்து. அப்போ பத்துங்கும் போது எண்பது. அடுத்துல முந்நூற்றி எண்பத்தாறில் ஆறோட இடமதிப்பு என்னது உங்களுக்கு, ஒன்று. அப்போ ஆறு மட்டும்தான் வரும். அடுத்து ஐநூற்றி பதினாலு அஞ்சுங்கிறது நூறு, அப்போ ஐநூறு. எழுநூற்றி இருபத்தி ஒம்போதில் வந்து அது இடமதிப்பு கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு தான். ஏன்னா ஏழுங்கிறது ஏழ்நூறு வரும், ஏன்னா நூறாவது இடத்துல இருக்குது. அடுத்து பாருங்கள், நூற்றி எண்பத்தொம்போதில் எந்த இலக்கத்தில் இடம் மதிப்பு முகமதிப்பு சமமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்போதோட இடம் வந்து ஒன்று, இடமதிப்பு ஒன்று தான், முகமதிப்பு ஒன்பது தான். சரிங்களா? இடமதிப்பை வட்டங்களில் எழுதி வினாக்களுக்கு விடையளி. இதில் பார்த்தீங்கன்னா எது கேட்டிருக்காங்களோ அதுக்கு மட்டும் நீங்கள் எழுதணும். மூணோட இடமதிப்பு முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் வந்து அது இடமதிப்பு கொண்ட இலக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறில் நாலுங்கிறது முகமதிப்புகள் சமம். அடுத்து பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வந்து ஒம்போதுன்னு முகமதிப்பு இடமதிப்பு சமமானு கேட்டால் ஆமாம், அது ஒன்று ஸ்பேஸில் தான் இருக்குது. ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு வந்து அஞ்சோட இடமதிப்பு இடையான வேறுபாடு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
அடுத்து பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்காங்க, நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும், இதை எடுத்து எழுதி எண் பெயரால் எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து தொண்ணூறு ப்ளஸ் ஐந்து தொண்ணூற்று ஐந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா நூறு கூட்டல் இருபது கூட்டல் ஆறு நூற்று இருபத்து ஆறு. அடுத்து நூறு கூட்டல் ஐம்பது கூட்டல் ஜீரோ நூற்று ஐம்பது. அடுத்து நூறு கூட்டல் எழுபது கூட்டல் ஒன்பது நூற்றி எழுபத்தி ஒன்பது. அடுத்து பாருங்கள் விடையளிகள். இது இப்போ நான் என்ன சொன்னேன், இந்த மணிகளை பார்த்தீங்கன்னா போன டைம் அதில் வந்து நான் ஆயிரம் ரூபா சொன்னேன். இதில் எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை இருக்கும், நானூறு, நூறு நூறாக இருக்கும். சரிங்களா? இதில் வந்து நூறு நூறாக இருக்கும். அப்போ நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு, அப்போ நானூற்றி ஆறு. அடுத்து அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு விரிவாக்க வடிவம். விரிவாக்க வடிவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போனதில் பார்த்தோம்ல, ஒன்றுனா அந்த நம்பரை அப்படியே எழுதணும். அதே பத்தாவது இடத்துல வந்துச்சு அப்படின்னா அந்த நம்பர் கூட ஒரு ஜீரோ சேர்த்தா ஐம்பது வந்துடும். நூறு அப்படின்னா அந்த ஆறு கூட ரெண்டு ஜீரோ சேர்க்கணும். இப்போ இங்கே இப்போ விரித்து பார்த்தீங்கன்னா அறுநூறு கூட்டல் ஐம்பது கூட்டல் ஏழு, இந்த மூணை கூட்டல் நமக்கு என்ன தான் கிடைக்கும், அறுநூற்றி ஐம்பத்தேழு தான் கிடைக்கும். நம்ம அறுநூற்றி ஐம்பத்தி ஏழை இப்படி நம்ம எழுதலாம். இதான் வந்து விரிவாக்க வடிவம். தொள்ளாயிரத்தி ஒன்பது, இதில் எண்ணூறு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது. எண்ணூறு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க, எண் பெயரை கொடுத்துக்கிட்டு என்ன கேட்குறதா நமக்கு என்னது எண்ணூறு. இப்போ ஆறுநூறு கூட்டல் ஆறு, இதன் திட்ட வடிவம் என்னது அறுநூற்றி ஆறு. அடுத்து பாருங்க எண்ணூற்றி எழுபத்தி ஏழு விரிவாக்க வடிவம். இதை நம்ம எப்படி எழுதலாமா, எண்ணூறு கூட்டல் எழுபது கூட்டல் அஞ்சு. அடுத்து பாருங்க சரியான விடைக்கு நிழலிடுக. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழை இவ்வாறும் எழுதலாம். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ உங்களுக்கு இப்போ இங்கே பாருங்க எழுதலாம், ஆயிரம் கூட்டல் முந்நூறு கூட்டல் ஐம்பது கூட்டல் ஏழு நம்ம எழுதலாம். அடுத்து இதில் பாருங்கள் கீழ்காணும் மணிகள் குறிப்பிடும் என்னது. இதில் என்ன சொன்னேன், இந்த பெரிய பாக்ஸில் வந்து எத்தனை இருக்கும், ஆயிரம் இருக்கும். சின்ன பாக்ஸில் எத்தனை இருக்கும், நூறு இருக்கும். அப்போ எல்லாத்தையும் இங்கே கூட்டினீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு மணிகள் இதில் இருக்கும். அடுத்து ஆணிமணி சட்டம் குறிப்பிடும் என்னது. ஆணிமணி சட்டம் சைடில் பாருங்கள், இங்கே என்ன இருக்குது, ஆயிரத்துக்கு நேராக மூணு இருக்குது, நூறுக்கு நேராக ஒன்றுமே இல்லை, பத்துக்கு நேராக ஒன்று இருக்குது, ஒன்றுக்கு நேராக ரெண்டு இருக்குது. அப்போ என்ன வரும், ஆயிரத்தி அப்படின்னு வரும்போது இங்கே ஆயிரத்தி நேரம் எத்தனை இருக்குது, மூணு பால் இருக்குது. அப்போ மூவாயிரத்தி என்ன வரும், மூவாயிரத்தி பன்னிரெண்டு. அடுத்து ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு, இதோட எண்ணூறு என்னது, ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு. நூறுகள் இடமதிப்பில் மூணு இடம் போட்டுள்ள என்னது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு வந்து ந எல்லா நம்பர்லேயுமே இருக்குது. அந்த மூணுங்கிறது எதில் வரணும், நூறு ஸ்தானத்தில் வரணும். அப்படி பார்த்தீங்கன்னா மொதல் இதில் நூறு ஸ்தானத்தில் வருது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பத்து ஸ்தானத்தில் வருது, மூணாவதுல பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்தானத்தில் வருது, கடைசிலையும் பத்து ஸ்தானத்தில் வருது. நமக்கு தேவை நூறுகள் வந்து என்ன பண்ணணும், நமக்கு தேவை மூணு வந்து நூறு இட மதிப்பில் வரணும். அப்போ ஃபஸ்ட்டு தான் ஆன்சர். அடுத்து பாருங்கள், வருண் காசோலையில் எழுத்தால் எழுத வேண்டிய தொகை என்ன. இப்போ எகை வந்து உங்களுக்கு என்ன பண்ணான்னா, இது வந்து ஒரு செக்கு. அப்போ செக்கில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்பர்லேயே எழுதுவோம், அதை நம்ம என்ன பண்ணுவோம், எண் பெயர்லேயே எழுதுவோம். அப்போ இதுக்கு நம்ம என்ன எழுதணும், ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தைந்து. அடுத்து பாருங்கள் இறங்கு வரிசை. இறங்கு வரிசைனா என்ன அர்த்தம், ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர், இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர். சரியா, நான் எழுதியிருக்கேன் பார்த்துக்கோங்க.
அடுத்து பாருங்க, எண்களை வரிசைப்படுத்தி எழுதி சரியான வரி வரிசை முறையை டிக் செய்க. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு அம்பு குறி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஃபஸ்ட்டு பாருங்களேன், இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த பக்கம் இந்த குறியில் வந்து எந்த பக்கம் அதோட வாய் பகுதி பாருங்கள், அந்த வாய் பகுதி வந்து உங்களுக்கு விரிஞ்சிருக்கோ அந்த பக்கம் உள்ள நம்பர் வந்து பெருசு, சரிங்களா? அப்போ இந்த பக்கம் உள்ள நம்பர் வந்து சின்னது. அப்போ என்ன அர்த்தம்னா ஐநூற்றி பதினொன்றை விட நூற்றம்பத்தொன்று சின்னது, நூற்றி ஐம்பத்தொன்னை விட ஐம்பத்தொன்று சின்னது, ஐம்பத்தி ஒன்றை விட பதினஞ்சு சின்னது, சரிங்களா? அப்போ இது என்ன வரிசையில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு போனால் நமக்கு என்னது ஏறு வரிசை. இது எப்படி வந்திருக்கு? பெருசுலேருந்து சின்னது அப்படின்னா இது இறங்கு வரிசை. அடுத்து கீழே பாருங்கள், இப்போ நான் என்ன சொன்னேன், இந்த குறியில் வந்து எந்த பக்கம் அந்த வாய்ப்பகுதி விரிஞ்சிருக்கோ அதுதான் நமக்கு பெருசுன்னு சொன்னேன்னா, அப்போ இதில் பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தி ஆறை விட முந்நூற்றி அறுபத்தி நாலு பெருசு, முந்நூற்றி அறுபத்தி நாலை விட அறுநூற்றி முப்பத்தி நாலு பெருசு, அறுநூற்றி முப்பத்தி நாலை விட நா அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருசு. அப்போ என்ன அர்த்தம், இதில் சின்னதுலேருந்து பெருசு போயிருக்கு. அப்போ இது ஏறு வரிசை. அதே மாதிரி அடுத்தடுத்து நான் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. ஏழு கம்மா பதினேழு கம்மா இருபத்தாறு கம்மா அறுபத்தி ரெண்டு கம்மா எழுபது இந்த எண்கள் அமைந்துள்ள வரிசை பார்த்தீங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும் நமக்கு? நான் என்ன சொன்னேன், சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் போனால் ஏறு வரிசை. இது எப்படி இருக்குது? ஏறு வரிசை. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நான் என்ன சொன்னேன், இப்போது இந்த ரெண்டு நம்பர் எது பெருசுன்னு பாருங்கள், ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தான் பெருசு. இப்போ எந்த பக்கம் அந்த வாய் விரிஞ்சிருக்கிறதா அந்த பகுதியை போட்டால் தான் பெருசு வரும். அப்போ என்ன எழுதணும், ஆயிரத்தி எண்பத்தி ஒம்போதுங்கிறது ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டை விட சின்னதுன்னு சொல்லலாம். இல்லை ஆயிரத்தி எண்பத்தி ஒம்போதை விட ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பெருசுன்னு நம்ம சொல்லலாம். அடுத்து பாருங்கள், ஐம்பத்தொம்போது லெஸ் தேன் நூற்றி இருபத்தஞ்சு லெஸ் தேன் நமக்கு என்ன வரும்? இங்கே பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே எப்படி இருக்குது, சின்னதுலேருந்து பெருசு போகுது. அப்போ ஐம்பத்தொம்போதுக்கு அப்புறம் நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றஞ்சுக்கு அப்புறம் முந்நூற்றி ஏழு. அடுத்து பாருங்கள், ஐந்து கமா ரெண்டு கமா ஒன்பது இவற்றை ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி உருவாக்கப்படும் மிகச்சிறிய முன்னிலை எண். இப்போ இந்த நம்பரை நீங்கள் என்ன பண்ணணும்னா மாறி மாறி போட்டு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து உங்களுக்கு என்ன வரும், இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது. பின்வருவனவற்றின் இறங்கு வரிசையில் உள்ளது. அப்போ இறங்கு வரிசை என்ன அர்த்தம், பெருசுலேருந்து சின்னது. அப்போ இந்த ரெண்டாவது ஆப்ஷன். அடுத்து பாருங்கள், இரநூத்தி ஐம்பத்தி ஏழு என்ற எண்ணை நம்ம எப்படி எழுதலாம், இரநூறு கூட்டல் ஐம்பது கூட்டல் ஏழு. அடுத்து நூற்றி பத்தை எப்படி நமக்கு எண்ணூறு எப்படி எழுதலாம், நூற்றி பத்து. ஐநூற்றி எண்பத்தாறு எண் பேர் என்னது, ஐநூற்றி எண்பத்தி ஆறு. அடுத்து பாருங்கள், இதை கொடுத்துருக்க நம்பர்ஸ் நம்ம என்ன பண்ணணும், ஏறு வரிசையில் எழுதணுமா? அப்போ ஏறு வரிசையில் என்னது, சின்னதுலேருந்து பெருசு. அப்போ நூற்றி ஏழு கம்மா நூற்றி எழுபத்தொன்று கம்மா எழுநூற்றி ஒன்று கம்மா எழுநூற்றி பத்து. அடுத்து பாருங்கள், மிகச்சிறிய எண்ணு நமக்கு என்னது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பின் வருவனவற்றில் சரியானது அல்லன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆறாயிரம் நாலு நூறு அஞ்சு பத்து ஏழு ஒன்றை ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஒன்று கரெக்டு. ரெண்டாவது பாருங்கள், ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து ஆறோட இட மதிப்பு அறுபதுன்னு கொடுத்துருக்கான், தப்பு. ஏன்னா ரெண்டுங்கிறது ஒன்று, ஒன்பதுங்கிறது பத்து, மூணுங்கிறது நூறு, ஆறுங்கிறது ஆயிரம். அப்போ நமக்கு ஆறாயிரம் வந்திருக்கணும், அது நமக்கு தவறு. அடுத்து பாருங்கள், ஒன்று ஏழு ரெண்டு எட்டு பயன்களை பயன்படுத்தி ஒரு முறை மட்டும் பயன்படுத்தினா உருவாக்கப்படும் மிகச்சிறிய எண் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு தான், சரிதான். மூன்று இலக்க சிறிய எண் நூறுன்னு சரிதான். அப்போ தவறான நமக்கு என்னது, ரெண்டாவது ஆப்ஷன்.
சரியாக கால் புள்ளி இடப்பட்ட எண் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் பாருங்கள், இங்கே கடைசி ரோ மட்டும் தான் எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்கும், ரெண்டு கமா எண்பத்தஞ்சு கமா முப்பத்தி ரெண்டு கமா தொண்ணூற்றி எழுபது. எப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி காற்புள்ளி போடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ பெரிய டிஜிட்டாக இருந்தாலும் பின்னாடி இருந்து போட்டு வரணும். ஃபஸ்ட்டு வந்து மூணு நம்பர் தள்ளி கமா போடணும், அடுத்து ரெண்டு தள்ளி ரெண்டு தள்ளி போட்டுகிட்டே வரணும். சரிங்களா? இப்போ நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மூணு போட்டிருக்காங்க, அடுத்து ஒன்று தள்ளி போட்டிருக்காங்க. அப்படி போடக்கூடாது. எப்பயுமே காற்புள்ளி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் பின்னாடி இருந்து போடணும், பின்னாடி இருந்து மூணு நம்பர் தள்ளி போடணும், அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக தள்ளி போடணும். அடுத்தது இந்த வண்ணமிடப்பட்ட எண் எட்டு அப்படிங்கிறது வந்து இலக்கத்தோட முகம் மதிப்பு இடமதிப்புன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எட்டு கமா எட்டாயிரம். அடுத்தது அறுபதாயிரம் கூட்டல் நாலாயிரம் கூட்டல் ஏழ்நூறு கூட்டல் அறுபது கூட்டல் அஞ்சு நம்ம எப்படி எழுதலாம், அறுபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஐந்து. அடுத்து பாருங்கள், தவறான தெரிவு எது, நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம எழுதணும், இதுக்கு முன்னாடி நிறைய சம்ஸ்ல எழுதணும் இல்லையா? இதில் எது தவறானு பார்த்தீங்கன்னா இந்த இ ஆப்ஷன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம ஷேட் பண்ணுற பகுதி கொடுத்துருக்காங்க, அந்த பகுதி நீங்கள் ஷேட் பண்ணிக்கோங்க. நான் ஷேட் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.